இன்னைக்கு நீங்க போகின்ற சூழ்நிலை ஒரு போராட்டம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், அழுத்தம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், நெருக்கம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், குடும்பத்தின் பிரச்சனை நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், வியாபாரத்திலே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி சிறக்க பிறந்திருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லுகிறதை கேளுங்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இரண்டு காரியங்களை அழகாக இந்த இடத்திலே பவுல் பதிவு செய்கின்றார். என்ன என்று பார்க்கும்போது, நாம வெற்றி சிறக்க பிறந்தவர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், இன்னைக்கு நீங்க போகின்ற சூழ்நிலை ஒரு போராட்டம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், அழுத்தம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், நெருக்கம் நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், குடும்பத்தின் பிரச்சனை நிறைந்த சூழ்நிலையாக இருக்கலாம், வியாபாரத்திலே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி சிறக்க பிறந்திருக்கிறீர்கள். அந்த வெற்றி யாருனால தெரியுங்களா? Not by might, not by power, but by his spirit. கிறிஸ்துவினாலே வெற்றி சிறக்க போகின்றோம். அப்ப கிறிஸ்து எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை வெற்றிங்க, ஜெயம் நமக்கு உண்டு. இரண்டாவது அங்கே சொல்லுகின்றது நறுமணத்தை குறித்து சொல்லுகிறார். எங்களை கண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை, அறிவின் வாசனை, கிறிஸ்துவின் வாசனை. ஒன்றும் இல்லைங்க, ஆஸ்பத்திரிக்குள்ள நீங்க போயிட்டு வந்த பிறகு நம்ம முகம் மேலெல்லாம் ஒரே ஆஸ்பத்திரி ஸ்மெல் ஆகும். ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளே மீன் மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா கிறிஸ்துவோடு கூட வாசம் பண்ணுகிறவர்கள் அவருடைய அறிவின் வாசனையை நாம வெளிப்படுத்துவோமா? நாம போகிற இடமெல்லாம் நாம் பேசுகிற காரியங்கள், நாம் செயல்படுகின்ற காரியங்கள், நாம எந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டாலும் கிறிஸ்துவின் நறுமணம், கிறிஸ்துவின் வாசனை, கிரைஸ்ட் சென்ட் அடிச்சவங்க நாங்கெல்லாம். Perfume is Christ perfume. அப்படி பட்ட பெர்ஃப்யூமை உடையவர்களாய் நாம வாழ்வோம். கிறிஸ்துவின் வாசனையோடு கூட, கிறிஸ்துவின் வெற்றியோடு கூட வாழ கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்னைக்கு நாங்க போகிற சூழ்நிலையிலே கிறிஸ்துவினாலே வெற்றி, நாங்க போகிற இடத்திலே கிறிஸ்துவின் வாசனையை உடையவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.